உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் சிம்மராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? ஏன்னா பொதுவாக ஜாதகம் பொது பலன்கள் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஜாதகத்தின் பலன் உங்களுக்கு முழுமையான சொல்லை தரும், வெற்றியை தரும். பொது பலன்கள் எண்பது சதவீத வெற்றியை தரும். இருபது பேருக்கு நடக்காது. காரணம் என்னென்னா, பத்து பேருக்கு ரெண்டு பேருக்கு பாதசாரங்கள் மாறி இருக்கும். அப்படி இருக்கிறதுனால சொந்த ஜாதகமே முழுமையான பலனை தரும். இந்த எண்பது பேர்த்தில் நீங்களும் ஒருவராக இருந்தால் இந்த பதிவிலே சொல்லுகின்ற அத்தனையும் உங்களுக்கும் நடந்து தீரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவான மாதம், விரயம் பண்ணுகின்ற மாதம். அப்போ கிரகங்கள் விரயம் பண்றதில்லை, நம்மளா விரயம் பண்ணிக்கிறதா. ஆனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய தொழில் செய்கிறவாளுக்கு பெருங்கொண்ட லாபமும் வெற்றியும் மனதிலே மகிழ்ச்சியும் இருக்கிறது. அதே நேரத்தில் எதிரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். புலி பதுங்கி பாய்கிறது போல எதிரி பதுங்கி இருப்பான். அதில் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான செலவு செய்ய போகிறீங்க. குடும்பம் கேட்டதெல்லாம் வாங்கி தர போகிறீங்க. கையில் இல்லைனாலே அட்டை வாங்கியாவது பண்ணிடுவீங்க. அதில் ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா தீபாவளி திருநாள் வேறு இந்த மாதத்திலே இருக்கிறது இல்லையா? அதனால நீங்கள் அதற்கான முயற்சிகளில் தான் இருப்பீங்க. அதற்கு தேவையான பண வரவுகளையும் இயற்கையிலேயே கிரகங்கள் கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. அப்போது நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? வண்டி வாகனம் பயணம் கவனம், எதிரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசியாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கார், புதனோட கூட்டு சேர்ந்திருக்கார். இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ பிரகாசமான வாய்ப்புக்குள்ளேயும் ஒரு எதிரி இருப்பான். கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய எதிரி கூடவே இருப்பான். அதில் நீங்கள் கவனமாக இருந்தா சிம்ம ராசிக்காரால் இந்த மாதம் சிம்ம நடைதான். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுங்கிறது மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நட்புக்கள் பெருகும், உறவுகள் வந்து மகிழ்ச்சியை பெருக்கும், செலவினத்தை அதிகரிக்கும்.
அதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. அதுல எல்லாம் உங்களுக்கு குறவும் இருக்காது. அதே நேரத்தில் அரசியல்வாதிகளாக இருந்தால் கவனமோடு கையாள வேண்டும். இல்லையா அமைதியாக போயிடணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக போயிடணும். போனாதான் சில எதிர்ப்புகள்ல இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் காதல் வயப்பட்டிருந்தால் கவனமாக இருங்கள். ஏன்னா எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும், ஆபத்து எதில் வரப்போகுதுங்கிறத ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நான் அறிவுறுத்திடுவேன். நீங்கள் அதில் கவனமாக இருக்கணும். காதல் விவகாரங்கள் சிம்மராசிக்காரா வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தை தள்ளி போட்டுருங்க. சந்திப்பு, பேச்சுவார்த்தை, இது மாதிரி விஷயங்கள்லேருந்து தள்ளி போட்டுருங்க. அதே நேரத்தில் வியாபாரிகளுக்கு செழுமையான லாபம் இருக்குது. ஆனால் வேலையாட்கள் கொஞ்சம் மக்கர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தட்டி கொடுத்து தான் நீங்கள் வேலை வாங்கணும். வியாபாரிகளாக இருந்தால் வேலை செய்யக்கூடிய நபர்கள்ட்ட கவனமாக இருங்க. மற்றபடி சிம்ம ராசிக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம். கலைத்துறை, நாட்டியத்துறை, இசைத்துறை, பொதுவாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் புதுவிதமான சந்திப்பும் நல்ல லாபமும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள்லாம் தீருகின்ற மாதமாக இருக்கிறது. அப்பாடா ஒரு சிறப்பு இருக்குடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருப்தியை தருகின்ற மாதமாக இருக்கிறது. அரசாங்கத்துறையிலே பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் வேலைப்பளு கூடுதலாக இருக்கும். ஏன்னா நினைச்ச இடத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போக முடியாத சூழ்நிலையை உருவாக்கிவிட்டோம். அதிலையும் நீங்கள் கவனமாக இருக்கலாம். ஆனால் காவல் கட்டுப்பாட்டுத்துறை, இந்த மாதிரி மருத்துவத்துறை, இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானமும் வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியோடு சேர்ந்த சந்தோஷங்களும் காத்திருக்கிறது. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. தோள்பட்டை வலிக்கிறது, தலை கின்னுன்னு வலிக்கிறது, டென்ஷன் ஆகிறது, நெஞ்சு எரிச்சல் வர்றது, இதெல்லாம் இந்த மாசத்திலே இருக்கிறது. அப்போ சிம்ம ராசிக்காரா உணவு விஷயங்கள்ல கவனமாக இருங்க.
மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமாகவும் இருக்கிறது, சிறப்பாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் நல்ல லாபமும் இருக்கிறது. நட்புகளுடைய வட்டாரங்களும் விரிவடைந்து ஒரு செல்வ நிலையை அடையக்கூடிய வாய்ப்பாகத்தான் இந்த மாதம் இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்களாக செலவு செய்ய காத்துட்ருக்கீங்க, கிரகங்கள் செலவு செய்வதல்ல. அப்போ தீப ஒளி திருநாளை நீங்கள் செலவு செய்ய காத்திருக்கீங்க. அதுக்கு தேவையான பணங்கள் கையிருப்பெல்லாம் கரையக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. அதனால் செலவீனங்களிலே கவனமாக இருங்கள், ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். மற்றபடி சிம்மராசி அன்பு சொங்க சொந்தங்களே, உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இதுபோல நல்ல தகவல்களை திரும்பவும் கொண்டு வருவேன். அதுவரை நன்றி.